இந்திய சமுதாய நல்வாழ்வு நிறுவனம் ஏ சி எஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஐக்கிய சட்ட உரிமைகள் கழகம் ஃபேஸ் அறக்கட்டளை இணைந்து சென்னை பட்டினம்பாக்கம் சீனிவாசபுரம் பகுதியில் உள்ள முள்ளிக்குப்பம் சமுதாய நலக்கூடத்தில் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் பரிசோதனை முகாம் சிபிஎம் இந்தியா அறக்கட்டளை நிர்வாகிகள் சதீஷ் மற்றும் ரவி ராகவன் ஆகியோர் வழிகாட்டுதலின் பேரில் ஐக்கிய சட்ட உரிமைகள் கழகத்தின் திருப்பத்தூர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கே உஷா குமாரி தலை முள்ளிக்குப்பம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது நிகழ்ச்சியில் இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனத்தின் நிறுவன செயலாளர் ஏ ஜே ஹரிஹரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார் இந்த சிறப்பு முகாமில் சென்னை பட்டினப்பாக்கம் முள்ளிக்குப்பம் மீனவ சமுதாய மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயன்பெற்றனர் மேலும் இம்முகாமில் அவர்களுக்கு அத்தியாவசிய மருத்துவ சுகாதார ஆலோசனைகள் மற்றும் கண்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்தும் ஏ சி எஸ் மருத்துவமனை

ஆம்லட்ல சென்னையில ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஐ கேம்ப் மற்றும் மெடிக்கல் ஜென்ரல் செக்அப் ஏசிஎஸ் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை யுனைடெட் லீகல் ரைட்ஸ் அசோசியேஷன் ஏசியா திருவள்ளுவர் கியோக்கு மாவட்ட வணிகர் சங்கம் பேரவை அந்த நிறுவனமும் பேஸ் ட்ரஸ்ட் ஐசிடபிள்யூ இந்தியன் கனிட்டி வெல்பார் ஆம்லி இந்த கேம்ப் நடத்துறோம் இந்த கேம்ப்ல வந்து ரொம்ப உற்சாகமா மக்கள் வந்து பண்ணி இந்த முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம்ன்ற வில்லேஜ பட்டின பாகத்தில் சென்னையில இருக்குது இதோட தலைவர் துணை தலைவர் இவங்கெல்லாம் எல்லாம் அவங்களுடைய பெரிய சப்போர்ட்னால இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு கேம்ப் நடந்தது அப்போ அந்த கேம்ப் மூலயமா இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள் இருந்த இருபத்தி எட்டுக்குள்ள இந்த கிராமத்தில் இருக்கவங்க அனைத்து பேருக்குமே கண் பார்வை இல்ல கண் பார்வை பிரச்சனை இல்ல ஒரு கிராமமா உருவாக்கணும் அப்படின்னு பாக்குறோம் அதுக்கு சிபிஎம் என்ற நிறுவனம் வந்து சப்போர்ட் பண்றேன் அதை பத்தியான வழிகாட்டுகளை சொல்லிடுறேன் வழிகாட்டு வழிகாட்டு முறையை சொல்றேன்னு சொல்லிட்டாங்க சிபிஎம்ல மிஸ்டர் சதீஷ் புதுடெல்லியில அதே மாதிரி மிஸ்டர் மிஸ்டர் ரவி ராகவன் மிஸ்டர் ரவி ராகவன் சிபிஎம் ஒரு உலகம் முழுதும் ஒரு கிட்டத்தட்ட நூறு நாடுகள்ல வந்து இந்த மண் பிரச்சனை இருக்கிறத வந்து சரி பண்ணி தேவை மக்கள் குறிப்பாக செய்து வராங்க அவங்க வந்து இந்த கிராமத்துக்கும் அவங்களோட சேவை இருக்கிறோம் பாக்குறோம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு காரணம் வந்து மிஸ்டர் வி கமலக்கண்ணன் எம்ஏபிஎல் அட்வொகேட் சென்னை ஹைகோர்ட்டு அவர் அவரோட நிறுவனமும் மற்றும் கே கே